பண்ணலாமா? பத்து மணிக்கு முன்னாடி நீ அஞ்சு லோன் கட்டி விட்டியாமா நேத்து? அப்ப எனக்கு போட்டு விட்டு நீ போக வேண்டியதானமா?
ஆமா, நீங்க என்ன ஒரு லோன் ரெண்டு லோன் எங்க அம்மா எடுத்து வச்சிருக்காங்க.
மா அது உங்க அம்மா நீ கேளுமா, உங்க அம்மா தான் நீ கேட்கணும்.
இதுல பர்சனலா எனக்கு வேற இருக்கு இல்லைங்க சார்.
அதுக்கு ஏன் இத்தனை லோன் வந்து ஏன் நீ இல்ல
நான் அவங்களையும் நான் எதுவுமே சொல்லலையே.
ஏ நீ கையெழுத்து போட்டிருக்கியா?
ஆபீஸ் வரக்குள்ள உங்களுக்கு தெரியாதம்மா? எனக்கு லோன் வேணா ஒண்ணு வேணா, நீங்க ஏன் போக வேண்டியதானே?
நான் எந்த
நீ கையெழுத்து
என்னடா கையெழுத்து
ஆ
போட்டிருக்கியா?
போட்டுக்கா கையெழுத்து போட்டுக்கா காலெழுத்து போட்டுக்கிறியாங்கிற கையெழுத்தே
ஏய், கையெழுத்து போடலன்னா உனக்கு பொறுப்பு இல்லையாடா? நீ
நீ கையெழுத்து போட்டிருக்கியாலா?
போடலன்னா இல்லையா?
பொறுப்பு இருக்கா இல்லையா?
ஏங்க இங்க
ஏன் ஏதோ எங்க ஜோப்ல இருந்து
ஆய் வாங்கின கடன் அவன்
பாருங்க,
எடுத்து கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
தெரியாது, அப்போ வாங்கின கடன் தெரியாது, எப்படிடா?
இது லோனு வேற ஒருத்தர் எடுத்து உங்ககிட்ட வந்து கேட்ட மாதிரி இருக்குது.
கேள,
ஆ
வேற ஒருத்தர் லோன் எடுத்து உங்ககிட்ட வந்து கேட்கற மாதிரி இது கையெழுத்து போட்டியா கையெழுத்து போட்டியான்னு
நீ செவனேன்ற.
ஏண்டா உன் மாமன் ஆதார கார்டு இப்ப அந்த வண்டிக்கு உன் மாமன்
கொஞ்சம் கூட ஒரு பொறுப்புணர்ச்சியே இருக்காதாங்க. உங்களோட அம்மா தான் லோன்
உங்களுக்கு
ஆதார
எடுத்துருக்கிறான்னு கேட்டோம்னா கையெழுத்து போட்டியா கையெழுத்து போட்டுருக்கிறியாங்கிற.
மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும், மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். முத உங்களுக்கு ஒன்று இருக்கணும், மனசாட்சின்னு ஒன்று முத.
என்ன தம்பி
சரி என்ன இருக்குது சொல்லுங்க,
ஆ
மனசாட்சி இருக்கணும்?
என்ன இருக்குது?
அவங்கள போய் லோன் வாங்குற முத பாருங்க.
மனசாட்சி இருக்கணும் தம்பி, இத்தனை நாள் விட்டுட்டு
சரி இப்ப நேற்று மூணு லோன்
ஏங்க லோனு வாங்க,
இருக்கிறாங்க.
இருப்பா,
இங்க பாருங்க, மூணு
மனசாட்சி இருக்குன்னா
நேற்று மூணு லோன் கட்டாங்க என்ன சொன்னாங்க?
லோனுக்காரங்க இன்னும் லோனே வாங்க கிடையாது தெரியுமா?
தம்பி, மனசாட்சி மனசாட்சி இருக்கவும் தான் நாங்க சும்மா அமௌண்ட் மட்டும் கேட்டுட்டு இருக்கிறோம்.
அமௌண்ட்டே பே பண்ணல நான் உங்களுக்குலாம். ஆ
குழுல மீதி மெம்பர் எல்லாம் கூட்டம் வந்து நிறுத்தல. நாங்க அவங்கள கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க.
நீ எல்லாத்தையும் கூட்டு எல்லாத்தையும் கூட்டு வந்து நிறுத்துங்கன்னு தான் சொல்றேன். உங்களை எதுவுமே சொல்ல
எல்லாம் சொந்தக்காரா தான் வந்து நிக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல
கிடையாது.
நிறுத்தி நிறுத்தினா சொந்தக்காரா தான் வந்து நிக்க மாட்டேங்கிறாங்க.
சொந்தக்காரங்களா இல்ல, காரணம் வேற காரணம்.
அது
அது நேற்றே பார்த்தோம் எல்லாத்தையும். காரணம் இங்கெல்லாம் வந்து எவன்டா பணம் கேட்கணும் அவங்களுக்கே. நேற்று அந்தம்மா அந்த ரெண்டு மூணு பேரும் பிடிச்சி கே கேவலம் பேசிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு பில்லு கொடுத்துருக்கோம் கொஞ்சம் நாலு பேருக்கு, நாலு பேர் பணம் இப்போ அந்த மட்டும் தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது
சரி, இன்னைக்கு பொழுதுக்கும் கொடுங்க சார். இன்னைக்கு பொழுதுக்கும் பாருங்க.
மா. நேற்று அதே தாம்மா அந்த பொண்ணு சொன்னாங்க, கேளுங்கம்மா.
இன்னைக்கு பொழுதுக்கும் கொடுக்கலன்னா நீங்க நாளைக்கு வாங்க, நாங்க தரோம்.
நேற்று நான் என்னதான் சொல்லிட்டே போனேன், சாயந்தரத்துல போனால் நாளைக்கு காலையில நான் வருவோமான்னு கேளுங்க. என்ன தலைவாசல்னா பக்கத்து தெரு வழியாமா இருக்க, இல்லை அரசலூர் பக்கத்து தெருவில இருக்க தலைவாசல் எவ்வளோ தூரம் போயிட்டு எவ்வளோ தூரம் வருவாங்க?
உன்னை அப்படியே சொல்லியிருக்கணும்ப்பா. வாங்க சார், இது மாதிரி நான் வெளியில வேலை செஞ்சேன்.
நமக்கு மனசாட்சின்றது வேணாம் ஃபர்ஸ்ட்டு. சரி இல்லை பத்தாம் தேதி கட்டுறது, பத்தாம் தேதியாக வந்து நிற்கிறாங்க. ஏன் பத்தாம் தேதியிலேருந்து தினமும் தான் நடந்துட்டு இருக்கோம்.
தெரியாம அவன் மயிரல்ல நாளைக்கு தரோம்னா கொஞ்சம் வராங்க.
போன மாதம் ஒருத்தர் ஃபாரின்லேருந்து பணம் போட்டு விட்டாரு, அவருக்கு என்ன அக்கறை, அவருலாம் பணம் கொடுக்கணுன்னு. சரி அப்புறம் கேளுங்க, உங்கள் அக்காவை ஃபோன் பண்ணி கேளுமா. ஏன் மா நீங்கள் உங்கள் அக்காவை ஃபோன் பண்ணி கேளுங்கம்மா, யார் போட்டு விட்டாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. மா அதை தான் நானும் சொல்கிறேன், ஃபோன் பண்ணி உங்கள் அக்காட்ட கேளுங்க யார் போட்டு விட்டாங்கன்னு.
உங்க பிள்ளைங்க காசை
அவங்களுக்கு தெரியுது நாலு பேர் பணம் இன்னும் பில்லு போடாமல் இருக்காங்களே, மற்றவங்களுக்கு போடணுமேனு. ஆனால் கூட இருக்க நமக்கு தான் தெரியல.
ஏங்க சார் நீங்க ஒன்றும் கோவப்படாதீங்க. இப்ப அந்த பொண்ணு நல்லா ரொம்ப
அம்மா கோவப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒன்றும் என் ஜோப்லேருந்து என் பணத்தை எடுத்து கொடுக்கல.
ஐயோ நம்ம ஒரு
நான் பத்து பேருக்கு மேலே போய் பதில் சொல்கிறேம்மா, என்ன அப்படியே சும்மா விட்டுருவானுங்களா ஆஃபீஸ்க்குள்ளே?
அதெல்லாம் விட மாட்டாங்க தான்.
அப்புறம் எல்லாம் தெளிவாக சொல்கிறீங்களா நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த இப்போ எங்க பையன் இன்னொரு பையனுக்குங்க வண்டி போட்டு கொடுத்துருக்கோம். அவங்க இப்படிதான் ஒரு இந்த வைக்க சுருட்டுற வண்டிக்கு போட்டுட்டு இப்படிதான் ஃபெயிலராக போச்சு. அவர் வந்து பாவம் அவங்க சம்பள காசை போட்டு கொடுத்துட்டாரு. ஒரு டீமுக்கு அவங்க சம்பள காசை போட்டு கொடுத்துட்டு
அம்மா இப்போ நம்ம ஒரு தடவை அனுபவிச்சிட்டோம். ஆ அப்போ மறுபடியும் நான் போய் இத்தனை அமௌண்ட் லோன் எடுக்கலாமா நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் அதை தான் நான் சண்டை போடுறேன்.
இல்லை மீட்டிங்கில் வந்து உட்காந்து லோன் எடுக்கலாமா? அன்றைக்கே என்ன சொல்லணும், இல்லை சார் என்னால் வருமானம் எனக்கு இவ்வளோ இல்லை, என்னால் கட்ட முடியும்னு சொல்லி ஏஞ்சி வந்துருக்கணும்ல. இந்த ப்ரூஃப் கொடுத்தவர் இங்கே நிற்கிறாரு, ஆஃபீஸ் வந்து கையெழுத்து போட்டவங்க உட்காந்துருக்காங்க, வேறு யாரும் போய் கேட்குறது?
ரெண்டும் அவங்க பிள்ளைங்க தான்.
சரி சொல்லுங்கள்.
அந்த பிள்ளைங்களுக்கு தான் எல்லாம் இதுக்கு எடுத்துருக்குங்க.
அப்புறம்
இன்னைக்கு அது முடியாத படுத்துக்கிடுச்சு. அதுதான் ஒண்ணு.
அம்மா முடியாது ஓகேம்மா, மூணு மாசமா லேட்டாக தான் கட்டுறாங்க, இல்லைன்னே சொல்லி மூணு மாதம் பத்தாம் தேதியாக வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஆனால் லேட்டாக கட்டினாலும் கட்டுறோம்ல, கட்டுறோமா இல்லையா?
யார் செலவுக்குன்னா கட்டுற? லேட்டாக கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு பெனால்ட்டி வரணும், அது தெரியுமா உனக்கு?
கட்டுறோமா பணம் கட்டல.
கட்டுறேன் கட்டுறன்றது என்னைக்கு கட்டுறன்றது முக்கியம் இல்லை,
ஆ
ரெண்டாயிரம் கட்டுறதுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கட்டுனா
சொன்ன தேதியில கட்டுறது தான் முக்கியம். அலைவா கலெக்ஷன் வர பசங்க அலைவானுங்களா? நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி சுற்றுவீங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணத்துக்கு தலைவாசலுக்கு பெரம்பலூர் நடப்பீங்களா நீங்கள்? சொல்லுங்க.
மூணு மாசங்க மூணு மூணு
நீங்கள் கால் பண்ணி கேட்டு வரணும்ல, கால் பண்ணி
இல்லை நீங்கள் சொல்லுங்க.
மாசம் மூணு ஸ்டாப் கேட்டேன்
கால்
கேட்டு வரணும்.
தம்பி.
பண்ணால் எடுக்கணும்ல யாராவது ஒருத்தராவது?
தம்பி மூணு மாசம் உங்க குழுவுக்கு போட்டு மூணு மாசமும் நின்றுட்டான், வேலையை விட்டு நின்றுட்டான் பையன்.
ஆ
இதுமாரி அலைச்சல் விட்டீங்களா என்ன பண்ணுவானுங்க அவனு மட்டும்.
சொல்லுங்க, கால் பண்ணால் எடுக்கணும் இல்லை? அதானே நான் பணம் கட்டுறமோ கட்டல அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் ஃபோன் பண்ணால் மரியாதைக்காக எடுக்கணும்ல, அதுக்கு பிறகு தானே மரியாதைன்றது. அதுக்காக தான் இல்லையாங்க, அப்போ நடந்து தான் வரணும்.
அதுதான் அதெல்லாம் எடுத்து சொல்லணுங்க. அந்த அப்புறம் எனக்கு இப்படி கஷ்டமா இருக்குதுங்க, இந்த நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு தாரேங்க, ஒரு நாள் முன்ன தரதா பின்னாடி தான் தர்றேன்னு சொல்லணும்.
சும்மா நீங்கள் வாங்கின பணத்தை நாங்கள் போட்டு போட்டு கட்டிட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்க.